வணக்கம். இயேசுவுக்கு தந்தை என்ற பிதா இருக்கிறாரே, நான் போன பின் ஆவியானவரை அனுப்புவேன் என்று இயேசு கூறினாரே, எனவே கிறிஸ்தவத்தில் ஒரே கடவுள் என்ற தேவத்துவம் இல்லையா, மூன்று கடவுள்கள் இருக்கின்றனரா என்ற கேள்விகள் கேலியாக கேட்கப்படுகின்றன. பிதா என்று அழைக்கப்படும் தேவன் ஏன் கிறிஸ்தவத்தில் மூன்று நிலைகளில் உணர்த்துவிக்கப்படுகிறார்? அதற்கான காரணம் என்ன? இது ஏன் பலருக்கும், முதலில் கிறிஸ்தவர்களுக்கும் புரியவில்லை என்பதை இந்த காணொளியில் ஆராயலாம். இது கிறிஸ்தவத்தின் அடிப்படையிலான கருத்து என்பதால் சற்று கவனமாக கேளுங்கள்.
வேதமும் வியாக்கியானமும்.
கிறிஸ்தவ மார்க்கம் மொத்தமும் பிதா, இயேசு, பரிசுத்தாவி என்ற தேவத்துவத்தில் அடங்கியுள்ளது. இதில் ஒன்றை விடுவித்தோம் என்றால் அது கிறிஸ்தவம் அல்ல. அப்படி விடுத்து பேசுபவன் கிறிஸ்தவனும் அல்ல. முதலில் இந்த மூன்று ஆழ்தத்துவத்தை கொண்ட தேவத்துவத்திற்கு மிகச்சிறந்த முதல் உதாரணம் நாமேதான். மனிதன் ஆவி, ஆத்துமா, சரீரம் ஆகிய மூன்றையும் ஒருங்கிணைக்க பெற்றவன். வசனம் ஒன்னு தெசலோனிக்கேயர் ஐந்து இருபத்தி மூணு, எபிரேயர் நாலு பன்னெண்டு. மனிதனிடம் இந்த மூன்றில் ஒன்று இல்லை என்றாலும் அவன் மனிதன் அல்ல, அவன் பெயர் வேறு. நம்மால் திரித்துவம் என்று பெயரிடப்பட்டுள்ள தேவத்துவத்தை இரண்டு விதங்களில் புரிய வைக்க முயற்சிக்கிறேன். முதலாவது, இந்த தேவத்துவத்தை சரீர ரீதியாக ஆராயலாம். ஒரு குடும்பஸ்தன் ஒருவன் அலுவலகத்தில் அதிகாரியாக இருக்கிறான். அவன் ஒரு அதிகாரியாக தன் அலுவலகத்தில் ஊழியர்களிடம் காட்டும் பரிவு கண்டிப்பு வேறு. ஒரு கணவனாக தனது மனைவியிடம் அவன் காட்டும் நெருக்கம் வேறு. ஒரு தந்தையாக பிள்ளைகளிடம் காட்டும் அன்பு வேறு. அவன் ஒருவன்தான். ஆனால் அதிகாரி, கணவன், தந்தை என்ற மூன்று செயல்பாடுகள் அவனிடம் உள்ளன என்பதை பார்க்க முடியும். ஆனால் அதிகாரி என்ற ஆழ்தத்துவத்தும் உள்ளவனாகவும் தனியாக உள்ளவனாகவும், கணவன் என்ற தனியான நபராகவும், தந்தை என்ற தனியான ஆளாகவும் மூன்று பேராக இருக்க முடியாது. அவர்கள் மூன்று பேராக பிரிந்து இருந்திருந்தால் அந்த மூன்று பேரில் யார் பெரியவர், யாரை பின்பற்ற வேண்டும் என்ற கேள்விகள் எழும். அதற்கு உடன் ஊழியர்கள் அதிகாரி என்றும், மனைவியானவள் கணவன் என்றும், பிள்ளைகள் தந்தை என்றும் தான் கூறுவார்கள். ஆனால் மூன்று தரப்பினருக்குமே ஒருவராக இணைந்திருக்கும் போதுதான் அந்த ஒருவரையே அவர்கள் பின்பற்றியாக வேண்டும் என்ற நிலை ஏற்படும். அதாவது சரீரத்தில் மூன்று பேர் ஒருவராக இருக்கும் நிலை. இது சரீர ரீதியான திருத்தத்திற்கான விளக்கம். ஆவி, ஆத்மா, சரீரம் என்ற ஒருங்கே கட்டப்பட்டுள்ள மனிதனால் மூன்று நபராக பிரிந்து செயல்பட முடியாது. எனவேதான் தேவனின் திருத்துவத்தையும் முழுமையாக மனித குலத்தினால் புரிந்து கொள்ள முடியவில்லை. யார் யார் அதை உணர முடியும், யாரால் அதை புரிந்து கொள்ள முடியாது என்பதற்கு காணொலியின் பிற்பகுதியில் பதிலளிக்கிறேன். இரண்டாவதாக, திருத்துவத்தை ஆத்ம ரீதியாக ஆராயலாம். மனிதனின் செயல்பாடுகள் மூன்று விதங்களில் நடந்தேறுகின்றன. நன்மை என்றாலும் சரி, தீமை என்றாலும் சரி, அதை அறியக்கூடிய ஆத்மாவும் அதை செயல்படுத்துகிற சரீரமும் சரீரமும் பாவத்தை அல்லது நல்லதை தவிர்க்கும் பலத்தை கொடுக்கும் ஆவியும் இணைந்து அந்த செயலை நடப்பிக்கின்றன. அதாவது நன்மை செய்வதற்கோ அல்லது தீமை செய்வதற்கோ இந்த மூன்று செயல்பாட்டு அம்சங்களையும் நாம் ஒருங்கே பெற்றிருக்கிறோம். தீமை என்று அறிந்த பிறகும் பாவம் என்று உணர்ந்த பிறகும் அதை தவிர்க்கும் ஆவி பலமற்று இருந்தால் ஒருவன் நிச்சயமாக பாவம் செய்வான். அப்படி செய்தால் அவன் எல்லோரையும் போன்ற உலகத்திற்கான இயல்பான மனிதன். ஆனால் பாவை பாவ மீட்பை பெற்றவனின் நிலை என்னவென்றால், இயேசு கூறியுள்ள நன்மையை மட்டுமே செய்ய வேண்டும், தீமைகளை தவிர்க்க வேண்டும் என்பதுதான். உதாரணமாக, சாதி, மதம், தொழில் மற்றும் உறவுகளினால் எழும் பகையை தவிர்த்து மன்னிப்பை அளிக்க வேண்டும் என்பதை ஒருவனது ஆத்மா முடிவு செய்து அதற்கான பலத்தை பரிசுத்த ஆவியின் மூலம் அவனது ஆவி பெற்று அதன்படி அவனது சரீரமும் பாவத்தை தவிர்த்து நல்லதையே செய்கிறது என்றால் அவனது முப்பரிமாணமும் கிறிஸ்தவத்தினால் ஆனதாக காண முடியும். நன்மையை மட்டுமே செய்வதில் ஆவி, ஆத்மா, சரீரம் ஆகிய மூன்றின் செயல்பாடும் ஒருங்கிணைந்து இருப்பவனால் மட்டுமே பிதா, இயேசு, பரிசுத்த ஆவி என்ற ஒரே தெய்வத்துவத்தை புரிந்து கொள்ள முடியும். இதற்கு என்ன ஆதாரம் என்று கேட்டால், இயேசுவின் போதனைகளை பரிசுத்த ஆவி அளிக்கும் பலத்துடன் பின்பற்றுபவன் பிதாவின் அன்பை பெறுவான் என்ற கிறிஸ்தவ தேவத்துவத்திற்கான ஆதாரத்தை யோவான் பதினாலாம் அதிகாரம் பதினாறு இருபத்தி மூணு ஆகிய வசனங்களில் காணலாம். அதில், ஒருவன் என்னில் அன்பாயிருந்தால் அவன் என் வசனத்தை கைக்கொள்வான், அவனில் என் பிதா அன்பாயிருப்பார், நாங்கள் அவனிடத்தில் வந்து அவனோடே வாசம் பண்ணுவோம் என்று இயேசு நேரடியாக மொழிந்துள்ளார். வாசம் செய்வோம் என்று பன்மையில் இயேசு கூறுவதை கவனியுங்கள். நாங்கள் வாசம் செய்வோம் என்ற அந்த பன்மைதான் தெய்வத்துவம் அல்லது திருத்துவம் அல்லது மூவொருவர் நிலை என்பதாகும். அதாவது பக்தன் ஒருவனின் ஆவி, ஆத்துமா, சரீரத்துடன் வாசம் செய்வது பிதா, இயேசு, பரிசுத்த ஆவி என்பதை அந்த வசனம் உறுதிப்படுத்துகிறது. நம்மால் வணங்கப்படும் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி என்ற அந்த மூன்று தேவத்துவங்களும் ஒன்றாகவும் தனித்தனியாகவும் பிரிந்து செயல்பட முடியும். அதை ஒரே காலகட்டத்திலும் வெவ்வேறு காலகட்டங்களாகவும் நம்மளிடத்தில் நம்மிடத்தில் அவர்கள் காண்பிக்கிறார்கள், காண்பித்தும் இருக்கிறார்கள். பழைய ஏற்பாடு காலகட்டத்தில் ராஜாக்கள், நியாயாதிபதிகள், தீர்க்கதரிசிகள் மூலம் யூத ஜனங்களை தேவன் வழிநடத்தியதும், அதன் பிறகு அன்பிலான வழியை மனிதர்கள் அனைவருக்கும் இயேசு மூலம் காட்டியதும், அந்த பரிசுத்த வழியில் நடக்க பலமளிப்பதற்காக பரிசுத்த ஆவியை அனுப்பியதும் என மூன்று கட்டங்களை தனித்தனியாகவும் உணரலாம். இதை விசுவாசித்து நடக்கும் பக்தன் அந்த மூன்று பேருமே தனக்குள் ஒருவராக செயல்படுவதை ஆவியில் உணரலாம். மீண்டும் அந்த வசனத்தை ஞாபகப்படுத்துகிறேன். யோவான் பதினாலு இருபத்தி மூணில் இயேசு கூறியபடி, நாங்கள் அவனுடன் வாசம் செய்வோம் என்று பன்மையில் கூறியிருப்பதை கவனியுங்கள். அடுத்த ஆதாரமாக ஆதியாகமம் முதலாம் அதிகாரம் இருபத்தாறாம் வசனத்தை கவனித்தால், மனிதனை நமது சாயல் நமது ரூபத்தில் உண்டாக்குவோமாக என்று அவர்களுக்குள் தேவன் பன்மையில் பேசிக் கொள்கிறார்கள். எனது சாயல் எனது ரூபப்படி மனிதனை உண்டாக்குகிறேன் என்று தனக்குத்தானே ஒருமையில் தேவன் கூறவில்லை. ஆக மனிதனை படைக்கும் போதே அந்த திருத்துவ தேவன் அவரை போல முப்பரிமாணத்தை கொண்டவனாகவே மனிதனையும் படைத்திருக்கிறார் என்பதே உண்மை. இந்த முப்பரிமாணம் வேறு உயிரினங்களுக்கு கிடையாது. மற்றொரு சம்பவத்தில் பிதா, இயேசு, பரிசுத்த ஆவி என்ற தேவத்துவம் ஒரே இடத்தில் ஒரே நேரத்தில் தனித்தனியாக செயல்பட்டுள்ளனர். அதாவது இயேசு சரீரத்தில் இருக்கிறார், ஆவியானவர் புறாவை போல் அவர் மீது அமர்கிறார், இவர் எனது நேசகுமாரன் என்று வானத்திலிருந்து பிதா அழைக்கிறார். மார்க்கு ஒன்னாம் அதிகாரம் பத்து பதினோராம் வசனங்களை படியுங்கள். மனிதனின் பாவ மீட்பு பணிக்கு இயேசு தயாராகிறார். அதற்கு பிதா மற்றும் ஆவியானவர் உறுதியளிக்கும் நிகழ்வு அது. ஆக இந்த வெளிப்பாடு என்பது மனிதனுக்காக மனிதனுக்கான பாவ மீட்பு, அதாவது ரட்சிப்புக்காக அந்த இடத்தில் மூன்று தெய்வத்துவங்களாக அவர்கள் பிரிந்து நிற்கும் நிலையை உணர முடியும். அதாவது மனிதனை பாவங்கள் மற்றும் அதனால் வரும் தண்டனைகளிலிருந்து மீட்பதற்காக இயேசுவை தனது மைந்தனாக உலகத்திற்கு பிதா அனுப்பி வைக்கிறார். இயேசு காட்டிய வழியில் நடப்போருக்கு அதற்கேற்ற போதனைகளையும் பலத்தையும் அளிக்க ஆவியானவரை இயேசு அனுப்பி வைக்கிறார். இந்த மூன்று தேவத்துவங்களின் ஒரே நோக்கத்தை கவனித்தால் அது மனிதனை பாவத்திலிருந்து மீட்டு பரிசுத்தப்படுத்துதலே என்று அறியலாம். பாவ மீட்பு என்ற ஒரே எண்ணத்தில் ஆனால் வெவ்வேறு செயல்பாடுகளுடன் செயல்படும் தேவத்துவம்தான் இந்த திருத்துவம் அல்லது கிறிஸ்தவம். சரி, இதை யார்தான் உணர முடியும்? உண்மையான பாவ மீட்பை பெற்ற பக்தன் தான் இந்த திருத்துவத்தை தனக்குள் உணரலாம். எப்படி என்றால், உதாரணமாக பாவ இச்சை, பக்திக்கு வேண்டாத இனிய இசை, கரைப்படுத்தும் கள்ள உறவுகளை நோக்கி கண், காது உள்ளிட்ட சரீர அவயங்கள் இழுக்கப்படுகிறது என்று வைத்துக் கொள்வோம். அந்த சரீரத்தை பாவ கரைகளிலிருந்து காப்பாற்ற ஒன்று, அந்த பாவத்தை செய்யாமல் இருப்பதற்கு ஆவிக்கு பலம் அளிக்கப்படுவதும், இரண்டு, பாவத்தால் விதிக்கப்படும் தண்டனை பற்றி ஆத்மாவுக்கு ஆலோசனையையும் எச்சரிக்கையும் அளிக்கப்படுவதும், மூன்று, அதற்கு ஒப்புக்கொண்ட சரீரம் அந்த பாவங்களை செய்யாமல் விலகிக் கொள்வதுமாகிய ஒரே நிலைப்பாடு அல்லது ஒரே எண்ணம் இந்த மூன்று வடிவங்களில் பக்தனுக்குள் நடைபெறுகிறது. இதன் மூலம் அவன் மூன்று செயல்களை ஒரே நோக்கத்திற்கானதாக உணர்ந்து கொள்ளலாம். பக்தியையே ஒரே நோக்கமாக கொண்ட ஆவி, ஆத்மா, சரீரம் என்ற முப்பரிமாணத்தில் உள்ள பக்தன் தன்னை சுற்றி வரும் பாவங்களை நிராகரித்து ஜெயிக்க வைக்கும் போது பிதா, இயேசு, பரிசுத்த ஆவியின் செயல்பாடுகளை தேவத்துவமாக அல்லது திருத்துவமாக உணரலாம். ஆக மனிதகுல மீட்புக்காகவே தேவன் மூன்று ஆக பிரிந்து செயல்பட்டார் என்ற என்பதை உறுதியாக கூற முடியும். ஒன்றை கற்பனை செய்து பாருங்கள். பாவங்களிலிருந்து மனித குலத்தை மீட்க பிதாவாகிய தேவன் ஏதோ ஒரு மனித ரூபத்தில் வெளியாகி மனிதனிடம் வந்துவிட்டார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். மனிதனிடம் அவனது அறிவுக்கு எட்டிய வரை அவரால் என்ன சொல்ல முடியும்? நீங்கள் ஆலயம் கட்டி பலியிட்டு வணங்கும் தேவன் நான் தான், எனவே என்னை வணங்குங்கள் என்று சொல்வாரா? சொன்னால் எவனாவது ஏற்பானா? தன்னை தேவகுமாரன் என்று வெளிப்படுத்திய இயேசுவையே பிசாசு பிடித்தவன், தேவதூஷணம் சொல்பவன் என்றார்கள். ஆக திருத்துவம் என்ற தேவத்துவம் என்ற டிசைன் அல்லது வடிவம் ஏற்கனவே எப்போதோ தேவனால் வடிவமைக்கப்பட்டு விட்டது. மனித குலத்தை பாவத்திலிருந்து மீட்கும் பலி இயேசு என்பது அப்போதே, அதாவது திருத்துவம் வடிவமைக்கும் போதே நிர்ணயிக்கப்பட்டு விட்டது. எனவே கடந்த இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்புதான் இயேசு மாமிசத்தில் வெளிப்பட்டார் என்பது தவறான கூற்று. உலகம் உண்டாக்கப்படுவதற்கு முன்பே இயேசு இருந்தார். மரித்து உயிர்த்து பின்பு தேவனின் வலது பரிசத்தில் அவர் வீற்றிருக்கிறார் என்றெல்லாம் வேதம் கூறுகிறது. மனித குல மீட்புக்காக பிரிந்து செயல்படும் தேவனின் இந்த திருத்துவ நிலை மனிதகுல மீட்பு முடிவடைந்த பிறகு முடிவுக்கு வரும் என்று நான் நினைக்கிறேன். இது எனது சிந்தனையை தவிர எனது போதனை அல்ல. அதாவது மோட்சம் நரகம் என்ற இறுதி நியாய தீர்ப்பு அளிக்கப்பட்டு எல்லாம் முடிந்த பிறகு ஒரே தேவத்துவமாக, அதாவது அவரை தேவனாக பார்த்தால் அவர் தேவனாகவும், இயேசுவாக பார்த்தால் அவரே இயேசுவாகவும், தூய ஆவியானவராக பார்த்தால் அவரே தூய ஆவியானவராகவும் தெரியலாம் என்பது எனக்கான எண்ணம். இது எனது எண்ணத்தை நான் போதிக்கவில்லை, இது எனது எண்ணம். தேவனை ஒருவனும் ஒரு காலும் கண்டதில்லை என்ற வேதம் கூறும் நிலை மோட்சத்திலும் நீடிக்குமா என்பதும் தெரியவில்லை. சரி, திருத்துவத்தை யாரால் உணர்ந்து கொள்ளவோ புரிந்து கொள்ளவோ முடியாது என்றால் அது மூளையால் அறிந்து கொள்ளும் தத்துவம் அல்லது அறிவியல் படிப்பு அல்ல. அதை யாரால் மட்டும் உணர்ந்து கொள்ள முடியும் என்றால் உலகத்துடன் இசைந்து வாழும் இயல்பான கிறிஸ்தவனாக இல்லாமல் பாவங்களில் விழுந்து விடாமல் இருக்க தினமும் போராடி இயேசுவின் போதனைகளை வாழ்க்கை நடைமுறையில் பின்பற்றி வாழும் உண்மை கிறிஸ்தவனால் மட்டுமே. இதில் கேள்வி எழுப்பும் மற்றவர்களுக்கு தேவத்துவத்தை உதாரணங்கள் மூலம் விளக்கி ஓரளவு அறிய அல்லது புரிய செய்யலாமே தவிர உணர்த்தி வைக்க முடியாது. ரோமர் பத்து பதினேழாம் வசனப்படி விசுவாசம் கேள்வினாலே வரும், கேள்வி தேவனுடைய வசனத்தினாலே வரும் என்று எழுதப்பட்டுள்ளது. ஆக அது பற்றி உணர வேண்டுமானால் விசுவாசம் என்ற பக்தியில் இருந்தாக வேண்டும்.
விசுவாசத்தினால் வரும் கேள்விகளுக்கு பதிலை ஆவியானவரே ஒரு கட்டத்தில் தருவார். ஆனால் கேலிக்காக எழுப்பப்படும் கேள்விகளுக்கு எப்படி உணர்த்துவித்து பதிலளிப்பது என்பது தெரியவில்லை. கிறித்துவத்தை பக்தியற்ற பெயர் கிறிஸ்தவர்களால் கூட நம்பத்தான் முடியுமே தவிர அதை உணர்ந்து கொள்ள முடியாது. ஆற்றில் இறங்கியவனுக்கே நீரோட்டம், அதன் வேகம், ஆழம், குளிர்ச்சி ஆகியவற்றை உணர முடியுமே தவிர வெளியே நின்று ஆற்றை பற்றி கேட்பவருக்கு ஓரளவே தெரிய செய்யலாம். ஆற்றுக்குள் இறங்கிய பிறகு எழும் கேள்விகளே அர்த்தமுள்ளவைகளாக இருக்கும். கேள்விகள் கேட்டு சந்தேகத்தை நீக்கிய பிறகு ஆற்றில் இறங்குவேன் என்றால் ஆற்றுக்குள் இறங்கி உணராமல் சந்தேகம் தீராது. படித்தோ பார்த்தோ தெரிந்து அறிந்து கொள்ளுதல் என்பது வேறு, உணர்ந்து கொள்ளுதல் என்பது வேறு. உதாரணமாக பல்வேறு படக்காட்சிகளை பார்க்கிறோம். ஏதோ ஒரு பண்டத்தை ஒருவர் சாப்பிடுவதையும் அதன் ருசியில் அவர் லயித்திருப்பதையும் அவரது முகபாவங்களை வைத்து அறிகிறோம், புரிந்து கொள்கிறோம். ஆனால் ருசியை நாம் உணர்ந்து கொண்டோமா என்றால் நிச்சயமாக இல்லை. அவர் ருசியானதைத்தான் சாப்பிட்டார் என்பது மட்டும் புரிகிறது, ஆனால் சுவை தெரியவில்லை. அதை சுவைத்து பார்த்த பிறகுதான் அது இனிப்பா காரமா என்பதை நாக்கும் உள்ளமும் உணரும். அனுபவித்து உணர்தல் என்பதுதான் முழுமையான ஞானம் தருவது. இது போன்ற உண்மை வழக்கங்களை அறிய வேதமும் வியாக்கியானமும் என்ற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். கருத்துக்களை கூறுங்கள். மறக்காமல் மற்றவர்களுக்கு அனுப்புங்கள். நன்றி.